மனோன்மணியம். ஒன்று. மனோன்மணியம் நூலாசிரியர் பற்றி சிறு குறிப்பு வரைக. நவீன நாடகம் என அழைக்கப்படும் இந்நூலாசிரியர் திரு போ. சுந்தரம் பிள்ளை ஆவர். இவர் திருவனந்தபுரம் கல்லூரியில் ஆசிரியராக பணிபுரிந்தவர். இவர் நூல் தொகை விளக்கம் என்ற நூலின் படைப்பாசிரியர். இரண்டு. புல்லின் வாழ்க்கை குறித்து நடராசன் கூறுவன யாவை? சிறியதான புல்லும் தனக்கென ஒரு குறிக்கோளுடன் வாழ்கிறது. எத்தகைய செயல் புரிகின்ற ஒருவருக்கும் இப்பிறவியில் தம்மை இயக்குவதற்கு ஒரு இலட்சியம் வேண்டும். அதுவே உயிருக்குத் தூண்டுகோல் போலாகும். இவ்வுலகில் எந்த பொருளும் ஒரு இலட்சியமும் இல்லாமல் இருப்பதில்லை. சிறிய அற்பமான புல் எனத் தாம் கருதும் தாவரம் கூட தன் அடிப்பாகத்தில் பூக்குலை ஒன்றைத் தாங்கி, அதில் தேன் துளிகளைத் தாங்கி, அத்தேன் துளியை உண்ண தேனீக்களை அழைத்து மகரந்தப் பொடிகளை பரப்பி சிறு காய்களை உண்டாக்கி, நிலையாக ஓரிடத்தில் இருந்தால் செழித்து வளர வழியில்லை எனக் கருதி, பறவை இனம், பசு, எருது, ஆடு மாடுகள் இவற்றின் மீது ஒட்டிக்கொண்டு பல்வேறு இடங்களுக்கும் சென்று பரவ உதவுகின்றது. தன்னிடமுள்ள அளப்பரிய அன்பினால் ஊனை உருக்கி அனைவருக்கும் இன்பம் தருகின்றது. ஆடு மாடு போன்ற உயிரினங்களுக்கு உணவாகின்றது. மூன்று. வாய்க்கால் பற்றி நடராசன் கூறுவன யாவை? நமக்கு வயலிற்கு உணவு அளிக்கும் உபயோகமாக இருக்கும் வாய்க்காலின் பெருமைகளை அளவிட்டு கூற முடியாது. அலைகடலை மலையாகவும் மலையை கடலாகவும் புரட்டுகின்றது. கற்களை தூள் தூளாக்கி பொடித்து மண், கல், புல், புழு, பூச்சி போன்றவற்றை அடித்துச் சென்று கடலில் கலக்க வைக்கின்றது. அக்கடல் நீரை மேகங்களாய் மாற்றி அருவியாக்கி ஓடி குகை வழியே பாய்ந்து மலைகளின் வழியே சுனையாய் ஓடி இறங்கி வந்து ஊற்றாக ஆறாக பல்வேறு வடிவம் தாங்கி மதகுகளை மோதித் தாக்கி பின்னர் சினம் தணிந்து வாய்க்காலாக அமைதியாக ஓடி வருகின்றது. இங்ஙனம் தான் பல துன்பங்களைத் தாங்கி பிறருக்கு இன்பம் நல்கி தான் பெறும் பொருள் அற்பமானாலும் அன்புடன் ஏற்று இடைவிடாது இரவு பகலாக தன் பயணத்தை மேற்கொள்கின்றது.